வாக்குகளை சேகரிக்க உங்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். மறந்துட வேண்டாம், மறந்தும் இறந்துட வேண்டாம். வருகின்ற நன்றி, நன்றி, நன்றி.
மீள முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் அந்த மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டிய ஆட்சி நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. மக்களுக்கு இடையே சூழ்ச்சிகளை, பிரச்சனைகளை செய்து அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். தொடர்ந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக, தொடர்ந்து தமிழக மக்களுக்கு எதிராக, மீனவர்களுக்கு எதிராக, விவசாயிகளுக்கு எதிராக உழைக்கக்கூடிய எல்லா உதவியும் செய்ய காத்து கிடக்கக்கூடிய ஆட்சிதான் ஒன்றிய பாஜக ஆட்சி. மிகப்பெரிய அளவுல சட்டம் போட்டு ஊழல் செய்யக்கூடிய கட்சி பிஜேபி. அந்த தேர்தல் பத்திரங்கள் அப்படின்னு சொல்லி யாரு யாருக்கு காசு கொடுக்குறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஆனா இந்தியாவில் இருக்க எல்லா கட்சியும் வாங்கினதை விட எழுபத்தி ஐந்து சதவீதம் கிட்டத்தட்ட அதிகமாக அந்த தேர்தல் பத்திரங்களின் வழியாக கோடிக்கணக்கான பணத்தை வாங்கி இருக்கக்கூடிய கட்சி பாஜக.